சவுத் இண்டியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது சென்னா மசாலா. இது பார்த்திங்கன்னா நைட்டே நான் சுண்டலை அலசி நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வணக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்லிடுறேன். ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து பட்டை ரெண்டு, கிராம்பு நாலு, ஜாவித்ரி பூ கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து அன்னாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு, ரோஸ் இதழ்கள், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம், அதுக்கப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், நாலு தக்காளியை எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் சொன்ன ஐட்டமெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு, அடுத்து பெரிய வெங்காயம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிட்டு அந்த பச்சை வாசம் போயிடணும். கொஞ்சம் கசகசா, அடுத்து ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோனையும் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச கொண்டைக்கடலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் நைட்டே ஊற வச்ச தண்ணியில் தான் வேக வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் இருக்க சத்தெல்லாம் அப்படியே இருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. அந்த சுண்டலில் மசாலாலாம் இறங்கிருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தியும் சன்னா மசாலாவும் ரெடி. பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃபனுக்கு கூட நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.